எத்தனை மந்திரம் பொருள் பார்த்தோம்?
ஒன்று தானே.
ஒன்று பார்த்தோம். சரியா? ஆ, அடுத்த மந்திரத்துக்கு போக போகிறோம். மூன்றங்கிலங்கு நயனத்தன் மூவாத வாந்தங்கு தேவர்கள் காணா மலரடிகள் தேந்தங்கி தித்தித்து அமுதூரி தான் தெளிந்து அங்கு ஊந்தங்கி நின்று உருக்கும் உத்தரகோச மங்கை கோந்தங்கு இடைமருது பாடி குலமஞ்சை போந்தங்கு அனநடையிர் அன்னநடையிர் பொன்னுசல் ஆடாமோ. எழுதலாம். உரை எழுதுங்க. அழகுமிக்க மயில்களைப் போலும் அன்னத்தையும் போன்ற நடையுடைய பெண்களே, இறைவன் முக்கண்ணன் முதுமையடையாத தேவர் தலைவனும் காண முடியாத மலரடி உடையவன். அந்த மலரடி தேன்போல் இனித்து அமுதத்தை ஊறச் செய்து தெளிவை தந்து உடலில் பொருந்தி உருக்குகின்ற உருக்குகின்றவன் உத்தரகோசை மங் உத்தரகோச மங்கை மன்னன் மன்னன் அவன் வீட்டிருக்கும் திருவிடை மருதூரின் சிறப்பை பாடி நாம் பொன்னூசல் ஆடுவோம். இந்த மந்திரத்தில் தேன் என்பது இனிமையை குறித்தது, அமுது என்பது பாலின் சுவையினை குறித்தது, மூவாத தேவர்கள் என்பது இரவாத தேவர்கள், இறுதி அடையாதவர்கள்.
இவர்கள் யார் என்றால் மும்மூர்த்திகள். மும்மூர்த்திகள் அதாவது இறுதி அடைவதற்கு அதிக காலம் எடுத்துக்கொள்பவர்கள், அப்படி புரிஞ்சுக்கணும்.
ம்.
மும்மூர்த்திகள் ஏதேனும் ஒரு தொழிலை செய்பவர்கள், ஐந்தொழிலில் ஒன்றை செய்பவர்கள், படைத்தல் காத்தல் அழித்தலில் ஒன்றை செய்பவர்கள். ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், அந்த இது இருக்குல்ல சுத்த வித்தை தத்துவம், சுத்த வித்யா தத்துவத்தில் இருக்கக்கூடியவர்களையும் இது குறிக்குங்கிறார்.
ம். ம்.
ஆ சுத்த வித்யா தத்துவ தத்துவத்தில் இருக்கக்கூடியவர்களையும் இது குறிக்கும். இன்பமும் ஞானமும் தருவதால் தேன்தங்கி அமுதூரி என்றார். உடலும் இறைவன் திருமேனி என்பதால் ஊன்தங்கி என்றார். மந்திரத்தை படிப்போம். மந்திர பொருள் அடிப்படையில் முதல்ல பார்ப்போம். பெண்கள் மயிலென்றும் அன்னம் என்றும் சொல்லப்பட்டார்கள். நேற்று வகுப்பில் பார்த்தோம்ல, அந்த அவங்க கண்கள் எது என்று சொல்லப்பட்டது?
ம். வேல் வேல் வேல்.
வேல் கண்கிறதுக்கு உரையாசிரியர் உரையாசிரியர் உலகியல் பொருள் சொன்னார். நம்ம வேண்டான்னு சொல்லி எழுதியிருக்கிறோம் நேற்று.
ஆ.
உரையாசிரியர் வந்து உலகியல் பொருள் சொல்றார். கணவன் உள்ளத்தை கவருதலின் வேல் போன்ற கண்கிறார்.
இன அடையணும்.
அது வந்து நம்ம இன்னுங்க சொல்லக்கூடாது. அதுக்கு நீங்கள் சை வைணவத்திலேயே ஒரு பிராமண பிரமாணம் இருக்குது.
ஆ ஆ.
ஒரு பெருமாள் பக்தர் ஒருத்தருடைய வரலாறு இருக்குது. அதாவது மனைவியின் கண்களால் ஈர்க்கப்படுறார் ஒரு ஒரு கணவர். அப்போது வந்து அவன் மனைவிக்கு வந்து கொடை பிடிச்சிட்டே அலையிறான் அந்த கண்ணுக்கு மயங்கி. ராமானுஜர் பார்த்துடுறாரு, என்னடா இப்படி இப்போ கொடை பிடிச்சிட்டு அலையிறான்னு கேட்குறாரு. அவன் கூட்டுற சொல்கிறாரு. கூப்பிட்டு வந்து ஏன்டா இப்படி பண்ணிட்டு அலையிறான்னு கேட்கும்போது, இந்த மாதிரி என்னுடைய மனைவியுடைய கண் வந்து அப்படி. அப்போது ராமானுஜர் சொல்கிறாரு, இதை விட அழகான கண் பெருமாளுடைய கண், அதை காட்டின பிறகு நீ இதை விட்டுருவி அப்படிங்கிறார். எனக்கு அது இப்போ ஈர்ப்பாக இருந்தால் நான் விட்டுருவேங்கிறான். ஈர்ப்பாகிற மாதிரி காட்டுறாரு, விட்டுறான். அப்படி ஒரு வரலாறு எங்கே இருக்குது?
ம்.
வைணவத்தில் இருக்குது. வைணவத்தில் இருக்குது. ராமானுஜர் வாழ்க்கை வரலாற்றில் இருக்குது. அவர் ஆற்றுல குளிச்சுட்டு வரும்போது இந்த காட்சியெல்லாம் பார்க்குறார்.
அப்போ அங்கே பாருங்கள், அந்த கண்ணில் ரெண்டு பார்ட் வருது.
ஆ.
ஒரு பார்ட் அந்த பெண் உலகியல் கண்ணாக அவன் பார்க்குறான். அவனுக்கு என்ன கண் காட்டப்படுகிறது?
அருட்கண்.
அதுதான். அப்படி பார்க்கணும் தவிர இந்த பொருள் வந்து திருவாசகத்தில் வந்து சொல்லக்கூடாது. கணவன் உள்ளத்தை கவருதலின் போர்த்தொழில் அமைந்த கண் என்று சொன்னாருங்கிறது வந்து நம்ம இந்த இதை நோக்கி போக முடியாது. மாணிக்கவாசகர் சொல்கிறத நோக்கி என்ன செய்ய முடியாது.
ஆமாம்.
ஆமாம், வண்டியை நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டணும். கான்செப்ட் வந்து பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் இருந்தால் வண்டி ரிவர்ஸில் போகும். ம் இது மயிலென்றும் அன்னம் என்றும் சொன்னது அது பெண்களிடத்தில் அருள்தன்மை இருந்ததை காட்டுகிறது. சைவத்தில் அம்மையை மயிலென்றும் அன்னம் என்றும் சொல்லுவது மரபு என்று சொல்லுவது மரபு. நமக்கு சைவ சித்தாந்தப்படியே மயில் என்பது என்ன குறியீடு தான்? அருள் குறியீடு தான். அருள் குறியீடு தான். அன்னமும் அருள் குறியீடு தான். அதனால தான் மாரியம்மனுக்கெல்லாம் என்ன வாகனம்?
அன்னவாகம்.
அதனால தான் அன்னமும் அருள் குறியீடு தான். இந்த ஹம்ச மந்திரம்ங்கிறத கூட அந்த அன்னப்பறவையோடு சேர்த்து விளக்குவாங்க ஹம்ச மந்திரத்தை. நீங்கள் பெரிய புராணத்தில் வரக்கூடிய இவங்க யார்? காரைக்காலம்மையார். இவங்க வரலாறுலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா காரைக்காலம்மையார் அவர் மயில்னு சொல்கிற இடம் இருக்குது பெரிய புராணத்தில்.
ஆ.
காரைக்காலம்மையாரை யாருங்கிறாரு?
மயில்.
மயில்னு சொல்கிறார். அதே பெரிய புராணத்தில் வந்து காரைக்காலம்மையார், திலகவதியார், சங்கிலியார், இவங்களையெல்லாம் அந்த பரவையார், இவங்களையெல்லாம் சேக்கிழார் எடுத்து சொல்கிற இடங்களை பார்த்தீங்கன்னா அம்மைக்கு சமமாக சொல்லுவார்.
ஆ.
அது என்ன காரணம்னா அவங்கள நம்ம என்ன பார்வையில் பார்க்கணும்? அருள் பார்வையில் பார்க்கணும்.
அருள்.
பரவையார் வந்து சுந்தரரை பார்த்துட்டு முருகனா இவன் அப்படிங்கிறாங்க, முருகனோ அப்படிம்பாங்க. இவர் அவங்கள பார்த்துட்டு தெய்வமாக தான் பார்ப்பாரே தவிர என்ன பார்வை பார்க்க மாட்டார், உலகில் பார்வை பார்க்க மாட்டார்.
உலகில்.
பூம்பாவையை பார்த்துட்டு ஞானசம்பந்தர் என்ன பார்வை பார்த்தார்?
அருள் அருள்.
அவர் அதுதான், இதுதான் இதில் கான்செப்டு. நீங்கள் அவங்க கூட அப்படி போனால் தான் பொருள் வருமே தவிர நம்ம இது பார்வையில் போயிடக்கூடாது. எனவே இந்த மாணிக்கவாசகரால் பாடப்படுற பெண்கள் எப்படி இருப்பாங்க? என்ன சார் சாதா சும்மா இருக்க முடியுமா? அதனால் அவங்கள மயில் அன்னம் என்று எடுத்து சொல்கிறார். இந்த பெண்களை அழைக்கிறார். அடுத்தது இறைவன் முக்கண்ணன் என்பதை சொல்லி தேவர்களும் அறிய முடியாதவனாக இருக்கிற அந்த இறைவன், அந்த இந்த மந்திரம் வந்து இறைவனுடைய இறைவன் பேரின்பத்தை அருள்வதை சொல்லுகிறது. இந்த மந்திரம் பேரின்பத்தை அருள், இறைவன் பேரின்பத்தை அருள்வதை சொல்லுகிறது.
தேன் என்பதை பேரின்பமாகவும் அமுது என்பதை பால் என கொண்டு அருள் என்றும் பொருள் சொல்லலாம். ஆசிரியர் காரணத்தோடு தான் சொல்கிறாரு. தேனுக்கு கட்டாயம் பேரின்பம்னு சொல்லி ஆகணும். அப்போ அமுதுன்னா திரும்பவும் பேரின்பம் சொல்ல முடியாதுல்ல, அதனால் எதுன்ட்டாரு?
அருள்
பால்ன்ட்டார். அப்போ பாலை நம்ம நம்ம பாலோட நிறுத்தாமல் அருளுக்கு நகர்த்து,
அருள்
பால்
அருளுக்கு நகர்த்து.
பால் வெண்மை
ஆமாம், அருளோடு பார்க்கணும். எனவே இந்த மந்திரம் பேரின்ப நிலையை சொல்லுவதை நாம் உணரலாம். இன்னும் கூட இப்படி பார்க்கலாம். தேன்கல ஊந்தங்கி நின்றுருக்கும் உத்தரகோசக்கும் கோந்தங்கிடைமருது போந்தங்கு அனநடையீர் பொன்னுசல் ஆடாமோ. தேன்தங்கிங்கிறத ஒரு தசகாரியத்தில் ஒன்றாகவும், தித்தித்து அமுதூரிங்கிறத தசகாரியத்தில் ஒன்றாகவும் பார்க்கலாம்.
ம்
தேன்தங்கிங்கிறத துரியாதீதமாகவும், தித்தித்து அமுதூரிங்கிறத ஏதாவது பார்க்கலாம், துரியமாகவும் பார்க்கலாம்.
துரியம்
இந்த பதிவு முழுவதும் அதுக்கு பொருந்தி வருது நல்லா. துரியம் துரியாதீதத்துக்கு அழகாக பொருந்தி வருது.
ம்
ஏன்னா அதில் அந்த ஊஞ்சல் ஆடும்போது அந்த ஆன்மா எதுக்கு போகும்? ஒரு ஓய்வற்ற நிலை, ஓய்வான நிலைக்கு போகும். ஓய்வான ஒரு குழந்தைக்கு தொட்டில் மாதிரி தான் எது ஊஞ்சலுங்கிறது. ஊஞ்சலுங்கிறது ரெஸ்ட்லெஸ் கிடையாது, ரெஸ்ட்டு. அப்போ அந்த அந்த அதற்கான ஒரு குறியீடு தான் என்னது இந்த துரியம் துரியாதீதம் எல்லாம்.
துரியம் துரியாதியம்
புரியுதா? அப்படியே அதை கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஆழமாக போக போக ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு அடுத்து ஒரு அழகான செய்தி வச்சிருக்கிறார். தெளிந்து அங்குங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். தெளிந்து, தெளிவு பயந்துனாரு. அது மீண்டும் போய் துரியத்தில் தான் போய் நிற்கும். கேட்டல், சிந்தித்தல், தெளிதல்.
நிட்டை
ஆமாம், திரும்பவும் அது அங்கே போய் தான் நிற்கும். அந்த பக்குவம் உடைய உயிரினுடைய ஊனில் இறைவன் தங்குகிறார், தங்கி உருக்குகிறார். உத்தரகோசமங்கை இறைவனாக இருக்கிறார். திருவ எந்த மருது எந்த ஊர்லேயும் இருக்கிறாரு?
இடைமருது.
திருவிடைமருதூர்.
திருவிடை மருதூர்லேயும் இருக்கிறார். அந்த இறைவனை நம்ம பாடுவோம். குலமெஞ்சை போன்றங்கு அனநடையீர் பொன்னுசல் ஆடாமோ என்று அழைக்கிறார். நம்ம இந்த எல்லா மந்திரத்தினுடைய கருத்துக்களையும் இந்த அருள் சித்தியோட சேர்த்து படிக்கணும்.
ம்
இப்போ உதாரணமாக இந்த ராமானுஜர் கதையை நான் இன்னைக்கு ஏன்னு சொன்னேன்னா, நேற்று எனக்கு அதை அதை சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு தோணுச்சுது, இன்னைக்கு சொன்னேன்.
ம்
அது மாதிரி நாளைக்கு எதை பிடிச்சி உள்ளே இணைக்கணும், அதை பிடிச்சி இணைச்சிக்கலாம். இன்னொரு மந்திரம் பார்த்தோம்னா வேலை கிளியர். இது எப்படி பாடுறாங்க எல்லாரும்? சீரார் பவளங்கள்.
அதாவது அந்த
ம் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பாடுறாங்க.
இப்போ ஒருத்தர் ஒரு மாதிரி பாடுறாங்க.
நீங்களாம் எப்படி பாடுறீங்க?
யாரும்
பாடுங்க.
பூபாலம் தான் பாட மாட்டாங்க.
பூபாலத்தில் பாட மாட்டாங்க. ஆஹா, நீங்களாம் எப்படி பாடுறீங்க? நீங்கள் எங்கள் காலனியில் எப்படி பாடுறீங்க? பாடுங்க, சும்மா பாடுங்க.
அதான் பாட
சீரார் பவளங்கால்
எனக்கு தெரியல எனக்கு.
நீங்கள் சரியாக அப்படி சும்மா படிச்சிருவீங்களோ?
இல்லை சார், படிப்பேன் சார்.
படி, அப்படியே பாடுங்க.
அவங்க பாடும்போது சேர்ந்து நானும் அவங்களும் பாடிக்குவேன்.
பாடும்போது
அவங்க பாடும்போது அப்படியே சேர்ந்து பாடும்போது வந்துடும் சார், வந்துடும் அவங்களுக்கு.
வந்துடுது. ஆ சரி சரி. அது இந்த யூகேபி அக்கா வந்து அப்படியே அந்த பொன்னூசல் ராகத்தை ஆ ஊஞ்சல் ஆடுற மாதிரியே இருக்கும்.
இந்த ஊஞ்சல் ஆடுற மாதிரியே
ஒவ்வொரு எழுத்தாக பாடுங்க. சீரார் பவளங்கால் முத்தங்கையிராக எது ஆடவே ஆரம்பிச்சிடும்.
அப்படியே மெதுவாக
ஊஞ்சல் ஆடுது.
ஆமாம், அவ்வளோதான். மூணு மணிக்கு தான் சாப்பாடும்பாங்க எல்லாரும். இந்த பதியத்திலேருந்து வெளியே போகிறதுக்குள்ளேயே மணி ஒன்றாயிரும். ஒவ்வொரு எழுத்தாக பாடுவாங்க.
சில பேர் அப்படி பாடுறாங்க சார்.
சி ஆ
இங்கேயும் சில பேர் வந்து உட்கார்ந்தாங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக பாடுவாங்க இங்கே.
ம் பாடுவாங்க. ஆ அன்னைக்கு ஒரு அம்மா யாரோ உட்காந்து தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்தாங்களாம்மா.
மற்றவங்க
யார் அது? கோயிலுக்கு வழக்கமாக ஒரு அம்மா வர்ற அம்மா வந்து நான் பிறகு பேசுவோம், முடிச்சுட்டு பேசுவோம். நீங்கள் அதை பழகிடுங்க, சரியா?
அந்த முதல்ல வந்துட்டு இருந்தாங்க சார் அவங்க. இங்க குடியிருந்தாங்க.
பேர்
பெயர் தெரியல.
யோசிச்சு சொல்லுங்கள். எப்போ வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க?
முதல்ல இங்க குடியிருந்தாங்க.
ஆ அந்த பொம்பளைய மலர், ஐயோ அது ரொம்ப ஆபத்தான ஆள்.
அப்ப வந்துட்டு இருந்தாங்க. ஆமாம் சார். அந்த அம்மா தான்.
ஐயோ கோயில் நட சாத்தியாச்சும் மூணு நாள் ஆகும் திறக்குன்னு சொல்லி வெளியே விரட்டி விட்ருங்க. அப்புறம் சத்தம் போட்டு விரட்டி விட்டுட்டீங்களோ?
இல்ல, சாப்பாட்டுக்கு கொஞ்ச நேரம் சாப்பாடு கம்மியாக தான் இருக்கும்.
ம் ம் ஆ அவ்வளோதான்.
பிள்ளைகளுக்கு அளவாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி.
ஆ ஐயோ நட திறக்க மூணு நாள் ஆகும், சாமியே வெளியூர் போகிறாரான்னு சொல்லி அனுப்பி விட்டுறணும். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க.
அந்த அஞ்சு
மலர்விழி, மலர்விழி.
பேர் தெரியாது.
ஆ இந்த இதில் குடியிருந்தது அந்த அம்மா தானே? தெரியும் எல்லாம் எல்லாம். அந்த அம்மாவுடைய பதினஞ்சு வருஷம் வரலாறு எனக்கு தெரியும்.
ஒன்று புரோக்கர் வேற, புரோக்கர் வேற அவங்க.
ரெண்டு பெண் பிள்ளைகள் அந்த அம்மாவுக்கு. முதலுங்க பிள்ளைகளோட தான் குடியிருந்தது. உரை எழுதுங்க. பொன் மிகுதியாக கலந்த நகைகளை அணிந்த பெண்களே, பொன்னகை அணிந்த பெண்களேங்கிறார். இறைவன் முடிவும் தோற்றமும் இல்லாத பெருமான் பல நூறு கோடி தேவர்களும் தவம் செய்யும் கூட்டமும் சிவனின் அருளை எதிர்நோக்கி நிற்க அவர்களுக்கு அருள் புரியாமல். ச சூப்பர் மந்திரம். தனது திருநீற்றை எனக்கு அளித்தருளி தன்னுணர வேண்டி தனதுருவை.
தான் கொடு.
அதுக்கு இந்த திருவாசகம் கரெக்டான இடம்.
ம்.
தனது திருநீற்றினை எனக்கு அளித்தருளி தனது அருள் வெள்ளத்தினை நிலையாக ஊன்றும்படி, தனது அருள் வெள்ளத்தினை நிலையாக ஊன்றும்படி எனது இதயத்தில் நிலை பெற்றிருக்கும் உத்தரகமோச உத்தரகோச மங்கையில் உள்ள ஒளி உடைய மாடங்களை உடைய பெரிய மாளிகைகளை புகழ்ந்து பாடி நாம் பொன்னூசல் ஆடுவோம். முன் என்ற சொல்லுக்கு நினைத்தல், நீரு திருவருளுக்கு அடையாளம், மண் என்றால் நிலையாக, ஊன்ற என்ற சொல் ஊற என்று வந்தது. மாடம் மேலிடம்,
மேலிடம்.
மேலிடம் மாளிகை, மாடம் மேலிடம் மாளிகை பெரிய வீடு. மாளிகை பாடுதல் என்பது இறைவன் இருக்கின்ற பகுதியினை பாடுதல். கோயில் சுற்றுப்பகுதிக்கே மாளிகையின் பெயர் இருக்குது.
ம்.
கோயில் சுற்றுப்பகுதிக்கே மாளிகையின் பெயர் உண்டு.
திருமாளிகை.
நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளும்னு வருதில்ல, அப்போ எங்கேயும் வர்றாரு?
ஆமாமா.
வீட்டுக்கு வர்றாருல்ல. நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளும்னு சொல்கிறார்ல. இறைவன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அதையெல்லாம் பாடுவோன்னு அர்த்தம். நீங்கள் வெறுமனே மாளிகை பாட சொல்கிறாருன்னா அப்போ அதில் என்ன அர்த்தம்னு கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி சொல்கிறார். கோயிலில் வந்து கருவறைக்கு அடுத்த பகுதிகளெல்லாம் மாளிகைன்னு சொல்கிற மரபு உண்டு.
ம்.
ஆ ஆமாம். முன்னீரும் ஆதியும் இல்லான் முனிவர்களாம். இதை கட் பண்ணி வைங்க, டீ குடிச்சிட்டு எழுதுனா வேலை முடிஞ்சுது. எதுக்கு கிழிச்சு கையில் கத்திட்டு கிடக்கு?
அவ டேபிள் மேலே ஏறி எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு வராரு, போட்டுக்கிட்டு இருக்கு.
ம், நல்ல வேலை நான்.